குஞ்சலம் பகுதியில் ஒரு 110 கிலோவாட் மின்மாற்றி உருவாக்கி இருக்கிறோம். இப்போ 110 மாதரப்பாக்கத்திற்கு ஒரு 110 kV புதுசாக சேங்ஷன் ஆயிடுச்சு, போட போகிறோம். அதே போல் செங்கரை பகுதியில் ஒரு 110 kV தயார் நிலையில் இருக்குது, அதுவும் போட போகிறோம். இப்போ இதெல்லாம் வர்றப்போ இன்னும் அதிகபட்சமான மின்சாரம் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிந்து நான் வரும்போது கேட்டுக்கொண்டே வந்தேன், இந்த 3 ஆண்டுகளுக்கு மட்டும் 120 மின்மாற்றிகள் கும்மிடிப்பூண்டி தொகுதியில் மாற்றி இருக்கிறோம். புது டிரான்ஸ்ஃபார்மர் 120 டிரான்ஸ்ஃபார்மர். இங்கே இருக்கிற அதிகாரிகளுக்கு தெரியும், 10 ஆண்டில் செய்யாதது இந்த 3 ஆண்டுகளத்தில் செய்திருக்கோம். நான் ஒன்றும் சும்மா சொல்லலை. ஆக அந்த அளவிற்கு மிகச்சிறப்பாக இன்ற 3 ஆண்டு காலங்களிலே மின்சாரத்துறையை உயர்த்தி இருக்கிறோம். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரசினுடைய மின் நிலையங்கள், மின் உற்பத்தி நிலையங்கள் ஓடாது. தனியார் மின் உற்பத்தி நிலையங்கள் ஓடிக்கொண்டிருந்த காலம் போய் இன்றைக்கு தனியார் அந்த மின்சாரம் வாங்க வேண்டிய தேவையில்லை என்கின்ற அளவிற்கு கொண்டு வந்திருக்கிறார் அந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. அந்த அளவுக்கு இன்றைக்கு மின்சாரம் சீராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே போல நம்ம இந்த பகுதி மொத்தமே சுண்ணாம்புகுளத்திலிருந்து ராக்கம்பாளையத்திலிருந்து இந்த பக்கம் நத்தமாக இருந்தாலும், சின்ன நத்தமாக இருந்தாலும், மங்காவரமாக இருந்தாலும், அப்பாவரமாக இருந்தாலும், வயதுலம்பேடாக இருந்தாலும், ஆத்துப்பாக்கமாக இருந்தாலும், நம்முடைய தேர் வழியாக இருந்தாலும் அத்துணை பஞ்சாயத்துகளும் இன்னைக்கு சீராக இன்னும் வருங்காலத்தில் கூட இன்றைக்கு 10 ஆண்டு காலத்துக்கு சீர் பண்ணியிருக்கோம். இன்னும் 10 ஆண்டு காலத்துக்கு, சரிங்களா? அதை இன்னும் 10 ஆண்டு காலத்திற்கு இந்த சேவை நமக்கு தொடரும். அந்த அளவுக்கு மிகச்சிறப்பாக செய்திருக்கின்றோம். அதே போல என்னை பொறுத்தவரையில சொல்லுவேன், இந்த 3 ஆண்டு காலத்தில் வரலாறு காணாத அளவிற்கு கும்மிடிப்பூண்டி பகுதியில் நெடுஞ்சாலைத்துறையினுடைய சாலைகள் மேம்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதுக்கு உதாரணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம கால்வாய் துண்டு துண்டாக விட்டு போயிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம புதுசாக இந்த உருட்டில் ஆரம்பித்து அங்கே நம்ம பெத்திக்குப்பம் வரைக்கும் சீராக கால்வாய் அமைத்து அதை தான் சரி பண்ணிகிட்டே வரோம். இந்த ஆண்டு நம்ம பஜாரில் தண்ணி வந்துடுச்சு. அடுத்த ஆண்டு அதை எப்படி வெளியே போகிறதுக்குன்ற திட்டங்கள் ஒவ்வொரு நாளைக்கும் அதிகாரிகளை எந்தெந்த அதிகாரிகளை பார்க்கணுமோ அந்த அதிகாரிகளெல்லாம் பார்த்து, உள்ளாட்சித்துறை அதிகாரிகள், அதே போல் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள்லாம் பார்த்து அதுக்குண்டான ஏற்பாடுகளும் செய்திருக்கின்றோம். இன்றைக்கு ஒவ்வொரு ஆண்டு மழை பெய்யும் போது இது உள்ளார தண்ணி வந்துடும். இவங்களால போய் டிரான்ஸ்ஃபாரம் ஆஃப் பண்ண முடியாது. 4 நாள் 5 நாள் கரண்ட்டு தட்டுப்பாடு இருக்கு. ஆனால் இந்த ஆண்டு அந்த நிலைமை இல்லை. ஏன்னா இந்த கால்வாயை நம்ம சீர் பண்ணி கொடுத்தோம்.
இந்த ஆண்டும் அதே அளவுக்கு தண்ணீர் வந்தது, ஆனால் தேங்கவில்லை. தேங்காத போயிட்டதுனால இன்றைக்கு அது சீர் செய்யப்பட்டு இருக்கின்றது. இன்றைக்கு நம்ம கும்மிடிப்பூண்டியை பொறுத்தவரையிலே சொல்லலாம், லைப்ரரி கட்டியிருக்கிறோம். அதே போல் 3 குளங்கள் சீரமைத்து அதற்குண்டான முள் சுற்றுச்சுவரெல்லாம் அமைக்கப்பட்டு பார்க்கெல்லாம் அமைக்கப்பட்டு இருக்கின்றது. வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு உருட்டில் ஒரு பிரிட்ஜு போட்டு நம்ம அமைச்சிருக்கிறோம். இதுவரையும் வரலாற்றில் இல்லாத செயல்பாடு. அதே போல் தபால் தெருவினுடைய ரோடு டெண்டர் விடப்பட்டிருக்கின்றது. நீண்ட காலமாக ஏறக்குறைய ஒரு 10 ஆண்டு காலமாக போடாத ரோடு. அதே போல் அங்கே ஒரு பிரிட்ஜு கட்டி அதுக்கு உண்டான சாலை மேம்பாடு செய்யப்பட இருக்கின்றது. நம்முடைய பஸ் ஸ்டாண்ட் கும்மிடிப்பூண்டியினுடைய ஒரு லேண்ட்மார்க் பஸ் ஸ்டாண்டு 50 லட்சம் ரூபாயில் செலவு செய்து அதை சீர் செய்ய இருக்கின்றோம். அதே போல் நடைபாதை ஓரத்தில் இருக்க கடை வியாபாரிகளுக்கெல்லாம் ஓரமாக ஒதுக்கி அவர்களுக்கு கடை தர இருக்கின்றோம். இப்படி பல்வேறு பணிகள் கும்மிடிப்பூண்டி பகுதியில் கோட்டக்கரையில் நிழற்குடை அமைக்க இருக்கின்றோம். இன்னும் பல்வேறு பணிகள் நடைபெற இருக்கின்றது. இதெல்லாம் ஒரு 3 ஆண்டு காலத்தில் இந்த பணிகள் எல்லாம் நடைபெற்று இருக்கிறது என்றால் உண்மையிலேயே ஜிஹெச் கூட நம்ம வந்த பிறகு சில மாற்றங்களை செய்து, சொல்லணும்னா ரொம்ப நேரம் ஆகும், மாற்றங்களை செய்து இன்றைக்கு ஜிஹெச்சில் 100 பேர் அவுட் பேஷண்ட் என்ற நிலைமையை மாற்றி 500 பேர் தினம் வந்து மருத்துவம் செய்யக்கூடிய அளவிற்கு தனியார் நிறுவனங்களிடமிருந்து பெற்று 3 ஆண்டு காலமாக ஏறக்குறைய 10 பணியாளர்களை அமைத்திருக்கின்றோம். 10 பணியாளர் அங்கே வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. டயாலிசிஸ் கிடையாது கும்மிடிப்பூண்டியில். இன்னைக்கு டயாலிசிஸ் 5 பேர் தினம் தினம் 5 மிஷின், அதில் 15 பேர் டயாலிசிஸ் பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த வசதியை செய்து கொடுத்திருக்கோம். ஜென்ரேட்டர் போட்டிருக்கிறோம். இப்பொழுது 3 கோடி ரூபாயில் புதிய கட்டிடம் கட்டுவதற்குண்டான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆண்டு கட்டி முடித்தா நம்ம ஜிஹெச் பார்த்தீங்கன்னா ரொம்ப சரியான முறையில் ஒரு சென்னையில் இருக்கக்கூடிய மருத்துவமனையினுடைய அளவுக்கு அதை கொண்டு வருவதற்குண்டான பணிகளை செய்திருக்கின்றோம். இன்றைக்கு இந்த 3 ஆண்டு காலத்திலே நாம் பெருத்த பணிகளை செய்திருக்கின்றோம். இன்னும் பணிகளை செய்ய இருக்கின்றோம். இந்த பணிகள் தொடர வேண்டும். இந்த நம்முடைய மின்சார வாரியத்தினுடைய அத்துணை அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்திலே பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா காவல்துறை இருக்கிறாங்க, அவங்களுக்கும் என் நன்றி. காவல்துறை ஆய்வாளர் வந்திருக்காரு, அவங்களுக்கும் நன்றி சொல்லியிருக்கிறேன். ஏன்னா கதவே மூடாத 2 ஆபீஸ் இருக்குது அரசாங்கத்தில், காவல்துறை அலுவலகமும் இபி அலுவலகம், இந்த 2 தான் இரவு பகல் பார்க்காம வேலை செய்யக்கூடியவர்கள். அதனால தான் அவங்களுக்கு காக்கி உடை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அரசாங்கம் என்னதான் முயற்சி எடுத்து பணிகளை செய்தாலும் அரசு துறையை சார்ந்த அதிகாரிகள் அதை இணைந்து செல்ல செய்யவில்லை என்றால் அந்த பணிகள் சீராக சென்றடையாது. அந்த அளவிலே அரசாங்கத்தை நம்முடைய முதல்வர் மிக சிறப்பாக நிர்வாகத்தை சரியான முறையிலே கொண்டு செல்கின்றார். அதே போல அரசு துறை அதிகாரிகளும் இன்று ஐஏஎஸ் அதிகாரிகளாக இருந்தாலும் அவருடன் இணைந்து பணியாற்றக்கூடிய அதிகாரிகளாக இருந்தாலும் இந்த தமிழ்நாட்டை மீட்டெடுத்து வளர்ச்சி பாதையிலே கொண்டு போக வேண்டும் என்ற நினைவோடு மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை பேருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு.